மக்களவைத் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் கூட்டணி அமைப்பது தொடர்பாக பாஜக முழுவீச்சில் செயல்பட்டு வருகிறது. பாஜகவுடன் கூட்டணி வைத்து இந்த தேர்தலை சந்திப்பதாக நேற்று மார்ச் 11ஆம் தேதி அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவித்தார். சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் தனது கட்சியையே கலைத்துவிட்டு இன்று பாஜகவில் இணைந்து ஆதரவு தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் இன்று இரவு 8:30 மணிக்கு டெல்லியிலிருந்து பாஜக தேசிய பொறுப்பாளர்களான VK Singh, Kishan Reddy ஆகியோர் மீண்டும் சென்னைக்கு வருகின்றனர். மயிலாடுதுறையில் இருக்கும் டிடிவி தினகரனையும் சென்னைக்கு வர சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி அவரும் இரவு சென்னை வருகிறார். இன்று இரவு பாஜக தேசிய பொறுப்பாளர்கள் டிடிவி தினகரனிடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. மறுபக்கம் சமீப நாட்களாகவே பாஜக பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இதில் பாமக தலைவர் அன்புமணி தரப்பில் 9 மக்களவை தொகுதி பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் மற்றும் ஒரு அமைச்சர் பதவி கேட்கப்பட்டது. ஆனால் அமைச்சர் பதவியெல்லாம் இல்லை, 5 மக்களவை தொகுதி பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் மட்டும் தருவதாக பாஜக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு அன்புமணி தரப்பில் கடந்த தேர்தலிலேயே நாங்கள் அதிமுக கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா பிளஸ் 5 மக்களவை தொகுதியில் நின்றோம் என கூறி கூடுதல் தொகுதிகளை கேட்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து 7 மக்களவை தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு பதில் அகில இந்திய அளவில் செயல்படும் வாரியங்களில் முக்கிய பதவி தருவதாக முடிவு செய்து பாஜக தரப்பில் பாமகவினருடன் பேசியிருக்கிறார்கள். இந்த சூழலில் சென்னை வரும் பாஜக தேசிய பொறுப்பாளர்களான VK Singh, Kishan Reddy ஆகியோரை அன்புமணி ராமதாஸ் இன்று இரவோ அல்லது நாளையோ சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிறார்கள் பாஜக வட்டாரத்தில். அடுத்த கட்டமாக பாஜக தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல்கள் வருகின்றன.
தனது அரசியல் பயணத்தை திமுக கூட்டணியில் ஆரம்பித்த சரத்குமார் 2007ஆம் ஆண்டு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினார். பின்னர் 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட சரத்குமாரின் சமக தென்காசி மற்றும் நாங்குநேரி ஆகிய இரு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைந்து சரத்குமார் களம் காண்பாரே என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று மார்ச் 12ஆம் தேதி தனது சமத்துவ மக்கள் கட்சியை முழுதாக பாஜகவில் இணைத்துள்ளார். பாஜகவில் முழுமையாக இணைத்துக் கொண்ட சரத்குமாருக்கு முக்கிய பதவி தர வேண்டும் என்று சமக நிர்வாகிகள் அண்ணாமலையிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். அதன்படி இன்று கட்சி இணைப்பு நிகழ்ச்சியில் பேசிய அண்ணாமலையும் சரத்குமார் தேசியத்துக்கு தேவைப்படுகிறார், அவரை சிறிய வட்டத்துக்குள் அடைத்து வைக்க கூடாது என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் மத்திய இணையமைச்சர் பதவி அந்தஸ்துடைய தேசிய வாரியங்களில் முக்கிய பதவியை தர பாஜக வாக்கு கொடுத்திருப்பதாக சரத்குமார் வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.